நல்லா கடிச்சிக்கிறாரு.
ஐயா.
ஏய் ஏய் இருடா என் கையில இருக்கிற குச்சி இருக்குல்ல அது கூட இவங்கிட்ட
அந்த தம்பி அடிக்கிறான் பாரு. போடு
இல்ல இல்ல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் போனே அசால்ட்டா உடைக்கிறான் அப்படின்னு ஒரு நினைப்பு அவருக்கு.
அடி அடி போட் போட் ஏய் நீ கை கா கையாடா நீ
இருடா இருடா கையெடுடா டேய் இருடா
அது வேண்டாம் வேண்டாம் அந்த
கையாடா
இருடா.
குச்சி கொடு அந்த குச்சி கொடு அந்த குச்சி கொடு
ஏய் இந்தா இது வாங்கிக்கோ
ஆ அது அது கூட அது
அது வா- அது கொடு பாப்பாக்கு
ஏய், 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 ஏய்.
ஒன் ஃபோர் டூ
அடி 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 அடி
அவனை போற அங்க போக கூடாது சர்வேஷ் அந்த குச்சி எடுத்துட்டு இவங்கிட்ட கொடு.
அடி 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 அடிப்பா அடிப்பா அடி அடி அடி
ஏ அது குர்ரா வெயிட்டா இல்லை இருக்கா
இது அது வெயிட் கம்மி இது
போடு அதுடா அது எடுடா
ஏ அதுடா
அந்த குச்சி
இந்தா அடி இரு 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 இரு
ஓ என் மண்டையில போட்டு இதை கிட்ட அப்பா
அடி அடி
ஆ அடி போடு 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 இந்தா வேலைக்கு ஆகல அதான்
இரு, இரு, இரு.
ஆனா முடிக்கல
ரெண்டுதே செடி உங்கள
அடி அடி அத அவர்கிட்ட கொடுக்குறாரு
அடி காட்டு அதை கொடு ஆ அதில் அடி போடு
அம்மா இது திடீர்னு நான் அடிக்கல அடிக்கல இரு போ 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 அடிக்கலாம் போ
இரு போடுறா போடுறா
அப்பா மேலே ஏறி கட்டுங்கப்பா போதுப்பா
அம்மா சார்போ வேற லெவல் வருவான்
போச்சா
ஏ பல்லு பாரு கட்சிக்கினாரு ஏய் இறக்கு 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 இறக்கு
ஏய் இறக்கு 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 கவிதா அவனை அடி கொடு கவிதா கவிதா
ஏய் இது எடுத்து பின்னாடி போடா
கவிதா ஃப்ரீயா விடு கவிதா
அதை உடைக்க விடு அவனை அதை உடைக்க விடு அவனை
உடைக்கட்டும் அது கீழே எங்க அப்பா மேல கட்டிக்கிறாரு இறங்கும்
அடி
ஆ அடி
அடி அடி அப்பா அடி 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 அடி
அட்ரா அட்ரா அடி
எல்லாரும் அன்பு வா அன்பு வா
அடி
பல்லு பாரா பல்லு பாரா
பல்லு கழி பல்லு அதான்
ஏய் என்னடா என் கிட்ட வந்து இருக்க
இங்க வாப்பா
கையிலேயே அடிச்சிருவோம் போல இருக்குது.
புடி புடி வா
இல்லம்மா ஒரு சைடு வெயிட்டா இருக்குன்னு மாத்தணும் இன்னொரு தடவை மாத்தணும்னா அந்த சைடு வெயிட்
இங்க புடி இங்க புடி அடி ஒன் டூ அடி
உடையவே இல்ல பாட பெரிய கட்டி அடிக்கிறது
ஏய் தள்ளுங்க தள்ளுங்க
வா
எல்லாருக்கும் கொடு தண்ணிக்கு எல்லாருக்கும் கொடு
ஏய் எனக்கு கோபி வேணும்டா ஏய் கோபி கொடா
அவர் வேற சாதிச்சிட்டார
ஏய்
நவுரே கவிதா.
ஏய் ஏய் குடுமா குடுமா குடுறா.
தம்பிக்கா தம்பிக்கா பெருமை என்னப்பா இப்ப நம்ம கொண்டாடி பாத்துட்டு தம்பிக்கா
தருவியா
எடுங்க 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 எல்லாத்தையும் கிளியர்
பெருமை கொண்டு.
ஆ எனக்கு எனக்கு பெரியம்மா.
பண்ணுங்க.